இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
கன்னியாகுமரியில் கள்ளக்காதல் விபரீதத்தில் கள்ளக்காதலன் கள்ளக்காதலியை கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. குமரி மாவட்டம் சேக்கல் பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபரான ராஜேஷ்குமார் என்பவர் குலசேகரம் அருகே ஒரு செல்போன் கடையும் ஒரு ஸ்டுடியோவையும் நடத்திட்டு வராரு. இவரது கடைக்கு பக்கத்தில் உள்ள துணிக்கடையில் வேலை பார்த்து வந்த பெண் தான் லில்லிபாய். லில்லிபாய் தனது மொபைலுக்கு ரீசார்ஜ் செய்ய ராஜேஷ்குமார் கடைக்கு அடிக்கடி போயிருக்காங்க. அப்போது அவர்களுக்குள் பழக்கம் ஏற்பட்டு பின்னர் அது கள்ளக்காதலா மாறியிருக்கு. இருவரும் ராஜேஷ்குமார் நடத்தி வந்த ஸ்டுடியோவில் தனிமையில் இருந்திருக்காங்க. இந்த நிலையில் ராஜேஷ்குமார் தொழிலை விரிவுபடுத்த லில்லிபாயிடம் 7 சவரன் தாலி சங்கிலி, 1 பவுன் காப்பு வாங்கி அடகு வச்சிருக்காரு. இதனால் நகையை திருப்பி தருமாறு லில்லிபாய் கேட்டிருக்காங்க. ஆனால் தொழில் நஷ்டத்தில் இருந்த ராஜேஷ் அந்த நகையை அவரால் மீட்டு தர முடியல. இதனால் லில்லிபாய் தொடர்ந்து தொந்தரவு செய்து வந்ததால் ஆத்திரத்தில் கொலை செய்ய முடிவு பண்ணியிருக்காரு. மேலும் லில்லிபாயை கொலை செய்ய காரில் கன்னியாகுமரிக்கு அழைத்து சென்று குளிர்பானத்தில் விஷம் கலந்து கொடுத்து கொலை செஞ்சிருக்காரு. பின்னர் அவரது உடலை கால்வாயில் வீசியிருக்காரு. கால்வாயில் வீசும்போது அவருடைய செல்போனை துப்பட்டாவில் சுற்றி வீசியிருக்காரு. இந்த செல்போனை கால்வாயில் குளிக்க போன ஒரு சிறுவன் பார்த்து எடுத்திருக்கான். அதை கொண்டு போய் அவனது அப்பாவிடம் கொடுக்க அவரும் அந்த செல்போனை பயன்படுத்திட்டு வந்திருக்காரு. லிலிபாயின் செல்போனை ஆராய தொடங்கும் போது இந்த விவரம் போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. பின்பு அவரை கைது செய்து விசாரணை நடத்திட்டு வராங்க.